அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் பணிவான வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆனி மாதம் பதினாலாம் நாள் சனிவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம். திதி பிற்பகல் ஒன்று பதினெட்டு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் காலை பத்து மூன்று வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் அதிகாலை பனிரெண்டு ஏழு வரை வியாகதம், பின்பு இரவு பத்து முப்பத்தி ரெண்டு வரை ஹர்ஷனம், பின்பு வஜ்ரம். கரணம் அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரை தைத்தூலம், பின்பு பிற்பகல் ஒன்று பதினெட்டு வரை கரசை, பின்பு வனிசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். கோச்சாரம் சுக்கிரன் மேஷத்திலும், சூரியன் குரு ரிஷபத்திலும், சந்திரன் புதன் கடகத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் இரவு ஒன்பது முப்பது முதல் பதினோரு மணி வரை. சுபம்.